வணக்கங்க, welcome to veedusamayal channel. இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ லாஸ்ட் வீக் ரேண்டமாக எடுத்த வீடியோ தான். ஹோட்டல் கடைகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை குருமா செய்வாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன மசாலா போடுவாங்கன்னே தெரியாது. சரி, நம்மளும் அதே மாதிரி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த முட்டை மசாலா வந்து சேலம் சைடில் ரொம்ப ஃபேமஸ். எனக்கு தெரிஞ்சவங்க மூலிமா இது எப்படி செய்கிறதுன்னு கற்றுக்கிட்டேன். இந்த முட்டை மசாலா வந்து இரும்பு கடாயில் செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட ஒரு இரும்பு கடாய் இருந்தது, அதில் தான் செஞ்சுருந்தேன். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, நட்சத்திர முக்கு சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் அரைச்சி சேர்த்துட்டு தண்ணி எல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளியை அரைச்சி சேர்த்திக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி, கருவேப்பிலை சேர்த்துட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். கரம் மசாலாவுக்கு பதிலாக சேலம் சைடு ஹோட்டல்ல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா பிரியாணி மசாலாவை எல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதையே பவுட்ரு பண்ணி இந்த கிரேவி கூட சேர்த்திக்குவாங்க. அதுதான் வந்து டேஸ்ட் கொடுக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து அந்த மாதிரி செய்யலை, அதுக்கு பதிலாக கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் கூட பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து அந்த கிரேவி கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வேக வச்ச முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடுங்க. என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை, அதனால கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இதே மெத்தடில் chicken gravy, mutton gravy, காளான் கிரேவி கூட ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து அதுக்கு அடுத்த நாள் ஈவினிங் எடுத்த வீடியோ தான். என் பையன் ரொம்ப நாளாக வந்து பானிபூரி செஞ்சு தாம்மா, வீட்லேயே செஞ்சு தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தான். சரின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பானிபூரியில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஒரு பட்டாணி, உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் செஞ்சுட்டு இருந்தேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி, சின்ன துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு நாற்பது சதவீதம் மட்டும் வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்செடுத்து தனியாக வச்சிருங்க. அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன்னு ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இது கூடவே வந்து சாட் மசாலா இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். நான் சாட் மசாலாலாம் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் வந்து கரம் மசாலா சேர்த்திக்கிட்டேன். நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்து வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கு, பட்டாணி இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மசாலா கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான பானிபூரி உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாவை இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மெத்தடில் மசாலா ட்ரை பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது கூடவே பானி தண்ணி தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, புளி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வடிகட்டி பவுலுக்கு மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிட்டு நீங்கள் சாட் மசாலா கூட சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான பானி தண்ணி வந்து ரெடி ஆகிடும். டேஸ்ட்டாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு நினச்சா எத்தனை வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. நான் இந்த மசாலாலாம் செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து பானிபூரிக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன் மாவு. ஒரு கப்பு மைதா, முக்கால் கப்பு ரவை, தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் தேவையான சைஸில் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தட்டில் பூரியை உடச்சி வச்சு கூடவே வெங்காயம் கொத்தமல்லியை கொஞ்சமாக போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை ஊற்றிட்டு இது கூடவே பானி தண்ணி ஊற்றி சாப்பிட்டா அட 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 சூப்பராக இருந்தது. இதை சாப்பிட இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சது தப்பே இல்லைன்னு தான் தோணுச்சு. என்னதான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் ஆரோக்கியமாக நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதே தனி டேஸ்ட்டு தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படியே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.